pacific பெருங்கடல் நம் பூமியில் உள்ள தண்ணீர் பகுதியில் ஏறக்குறைய முப்பத்தி இரண்டு சதவிகிதம் பகுதியை கொண்டதாகும். அமைதியாக காட்சி தரும் இந்த பெரிய pacific பெருங்கடலின் மீது விமானங்களை விமானிகள் இயக்குவதில்லை. சர்வதேச நேரத்தை கணக்கிடும் முக்கிய பகுதியாக விளங்கும் pacific பெருங்கடல் மீது பறப்பதை ஏன் விமானங்கள் தவிர்க்கின்றன என்ற காரணத்தை பார்க்கலாம். முதலாவது எரிபொருள். pacific பெருங்கடலின் பரந்த நீர்ப்பரப்பை கடக்க அதிகமான எரிபொருள் தேவைப்படும். விமானங்களுக்கு தேவையான எரிபொருளை நிரப்புவதற்காக பயணத்தின் இடையில் இருக்கும் நாடுகளில் தரையிறக்கப்படும். ஆனால் pacific பெருங்கடலில் விமான நிலையங்கள் இருக்கும் அளவிற்கு தீவுகள் கிடையாது. இரண்டாவது, நம் பூமியின் அமைப்பு. pacific பெருங்கடலை நேராக கடப்பது குறுகிய தூரம் என்று தோன்றலாம். ஆனால் நம் பூமியின் அமைப்பு உருண்டையாக இருப்பதால் இரண்டு புள்ளிகளுக்கு இடையிலான தூரத்தை கடப்பது குறுகிய தூரம் கிடையாது. அடுத்ததாக வானிலை. pacific பெருங்கடல் பகுதியில் நிலவும் வானிலையை கணிக்க முடியாது. காற்று, புயல், கடல் கொந்தளிப்பு என்று ஏதாவது ஒன்று திடீரென ஏற்படும். இப்படிப்பட்ட கடல் பரப்பின் மீது நீண்ட தூர விமான பயணத்தை மேற்கொள்வது மிகவும் ஆபத்தாகும். அதே போல விமான சேவையில் மிகவும் முக்கியமான அம்சங்களில் ஒன்று ரேடார் பயன்பாடு. விமானங்கள் ஆகாயத்தில் பறக்க தொடங்கியவுடன் தரையில் உள்ள கட்டுப்பாட்டு தளங்களுடன் ரேடார் உதவியுடன் இணைந்திருக்கும். இமயமலை மற்றும் pacific பகுதிகளில் இந்த ரேடார் சேவை மிகவும் குறைவாக இருக்குமாம். ஆகவே இது விமானங்கள் பறக்க கடும் சிக்கலை ஏற்படுத்தும். அதே போல அடிக்கடி மாறும் பருவநிலை மாற்றம்.